காங்கிரஸ் பார்ட்டி சார்பில் பத்திரிகை நிருபர்களை சந்திக்கணும்னு சொன்ன உடனே பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் கூட காங்கிரஸ் பார்ட்டியோட வேண்டுகோள் இணங்க எங்க பத்திரிகை நண்பர் வந்திருக்கீங்க. முதல்ல என் சார்பிலும் காங்கிரஸ் பார்ட்டி சார்பிலும் அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த காலை வணக்கம். இந்த பத்திரிகை நண்பர்களோட தகவல் மக்களுக்கு சேர வேண்டும் என்று அகில இந்திய தலைமை முடிவு எடுத்துட்டு இன்னைக்கு என்டையர் கண்ட்ரி 140 கோடி மக்களுக்கு நடந்த உண்மைகள் மக்களுக்கு வெளியில கொண்டு வரன்ற இந்த முயற்சி காங்கிரஸ் பார்ட்டி எடுத்துக்கின்றது. அது என்னவென்றால், நடந்து முடிந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் நவம்பர் 25ஆம் தேதிக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரால் உருவாக்கப்பட்ட கான்ஸ்டிடியூஷனல் 70 இயர்ஸ், 75 இயர்ஸ் முடிவாயிருக்கிறது. இது சந்தர்ப்பமாக லோக்சபாவிலும் சரி, ராஜ்யசபாவிலும் சரி, எல்ஓபி ஆகிற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்களும், ராஜ்யசபால அகில இந்திய காங்கிரஸ் பார்ட்டியோட தலைவர், ராஜ்யசபா காங்கிரஸ் பார்ட்டியோட எதிர்க்கட்சி தலைவர் மதிப்புக்குரிய ஐயா கார்கே அவர்களும் பாராளுமன்றத்துல இந்த கான்ஸ்டிடியூஷன் பத்தி விவாதிக்கணும்னு கோரிக்கை கொடுக்குறாங்க. இந்த கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு பாராளுமன்ற ஸ்பீக்கர் அவர்கள் லோக்சபாலும் சரி ராஜ்யசபால அதை அனுமதிக்கிறாங்க. அப்போ அந்த 2 நாட்கள் விவாதம், இந்த கான்ஸ்டிடியூஷனை பத்தி விவாதம் முடிஞ்ச பிறகு இது விவாதிக்கும் முதல்ல பர்மிஷன் கொடுக்கறது ரொம்ப லேட் பண்ணாங்க. லேட் பண்ண கூட காங்கிரஸ் தோல்மை கட்சியுடைய ரொம்ப ப்ரெஷர் கொடுத்த பிறகு தே அக்செப்டட். ஆனா இது ஆரம்பிக்கும் போது எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து, நாம எதிர்கட்சி ஆளுங்கட்சி இருக்கிற பிஜேபியோட பாராளுமன்ற உறுப்பினர்கள், மந்திரிங்க எல்லாருமே ரொம்ப கேவலமாக கொச்சப்படுத்துகிற மாதிரி அந்த அவையில நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கூட பெருசா எடுத்துக்காம காங்கிரஸ் பார்ட்டி இந்த மக்கள் மத்திக்கு இது சொல்லணும் அந்த முயற்சி பண்ணும்போது பாராளுமன்றத்துல சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய நிலைமையில அமர்வுல கொண்டிருக்கிற மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்கள் ஒரு தவறான கேவலமான கொச்சையான ஒரு அவருக்கே உடந்த பாணியில பாராளுமன்றத்தில் பதிவு செய்கிறார். 2 நாட்களாக எல்லா அவைகளும் அம்பேத்கர் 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 என்று அம்பேத்கரோட பேரை உச்சரிக்கிறதுக்காக ஜபம் பண்றாங்க காங்கிரஸ் பார்ட்டி நாயகர்கள். அந்த அம்பேத்கர் பேரு பதில் சாமி பேரை கடவுள் பேரை சொல்லியிருந்தால் ஒரு 3-4 ஜென்மத்துக்கு அவங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கன்ற மாதிரி ரொம்ப கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி பேசியிருக்காங்க. இது 140 கோடி மக்கள் இன்னைக்கு நாம சுதந்திரமாக ஃபேராக நாம் வாசிக்கிறோம் என்றால், அன்னைக்கு நம்ம நாடு 1947 சுதந்திரம் பெற்ற பிறகு அன்னைக்கு இருந்த நம்ம தலைவர் பெருந்தலைவர்கள் மகாத்மா காந்தி அவர்களும் பண்டித் நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்களும் நம்ம நாட்டுக்கு ஒரு எந்த மாதிரி நம்ம நாடு எடுத்துட்டு போகணும், முன்னால நம்ம நாடு எப்படி டெவலப் பண்ணணும்னு ஒரு குழு அமைச்சு அந்த குழுவுக்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை தலைவர் ஆக்குறாங்க. அன்னைக்கு பாபா சாஹேப் தலைவர் ஆக்கும் போது அன்னைக்கு இருக்கிற நம்ம நாட்டு சுதந்திரக்காக கடுகளவு கூட வேலை பண்ணாத அன்னைக்கு இருந்த ஜனசங் அன்னைக்கு எதிர்த்தாங்க. இருந்தாலும் கூட பொறுப்பெடுக்காமல் பாபா சாஹேப் அம்பேத்கர் அந்த குழுவுக்கு தலைவர் ஆக்கிட்ட பிறகு 1949 நவம்பர் 25ஆம் தேதி நம்ம இந்த கான்ஸ்டிடியூஷன்ல நம்ம நாட்டுக்கு சமர்ப்பிக்கிறார். அப்பேற்பட்ட இன்னைக்கு நம்ம எஸ்சி எஸ்டி ஆகட்டும், நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டுமே அன்னைக்கு அவர் கொண்டு வந்த கான்ஸ்டியூஷன் கொடுத்ததுதான். இது என்ற நன்ற எல்லாருக்கும் தெரியும். ஆனா கடுகளவுக்கு கூட இந்த நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக போராடாத அன்னைக்கு இருந்த ஜனசங், பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற கட்சிகள் ரொம்ப கொச்சையாக பேசியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். நாங்க மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கிற 140 கோடி மக்கள் கண்டிக்கிறாங்க. அதனால் நாங்க மக்களுக்கு சொல்ல வேண்டியது என்றால், இன்னைக்கு உங்கள் வாயாக எங்களை கோரிக்கை ஒன்றனால் உடனடியாக இன்னைக்கு பாரத பிரதமராக இருக்கிற மாண்புமிகு திரு மோடி அவர்கள் உடனடியாக அவர் கையில ஒன்னு பதவி ராஜினாமா பண்ண வைக்க வேண்டும். அல்லங்கில் உண்மையில மோடிஜி அவர்கள் இந்த கான்ஸ்டிடியூஷன் மேல பற்று நம்பிக்கை இருந்தால் அவர் அவரை நீக்க வேண்டும். இது எங்கள் பிரதானமான கோரிக்கை. அவரை நீக்கிற வரை அவர் தொடர்ந்து நாங்க மக்கள் மத்தியில் எடுத்து சொல்வோம். அதனால இன்னைக்கு சாயங்காலம் மணி 4 மணி அளவில் இன்னைக்கு பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியரோட நாங்க மனுவை கொடுக்கிறோம். அது உங்க தகவலும் சொல்ல நான் கடமைப்பட்டது. தயவு செஞ்சு இதுல எந்த விதமான வேறுபாடு இல்லாம நீங்க மக்கள் மத்தியில எடுத்து செல்ல கொடுக்க வேண்டும். இன்னைக்கு நடந்து கொண்ட கொடுமை, இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்த அவல நிலைகள் எங்க மக்கள் மத்தியில சொல்லணும். இது பாராளுமன்றம் பேசும்போது அவங்க இது எதிர்வினையாக இந்த கான்ஸ்டிடியூஷன் பத்தி தப்பாக பேசுகிறார். காங்கிரஸ் கட்சி மேல தப்பு தப்பான குற்றச்சாட்டுகள் அடுக்கி வைக்கிறாங்க. இதுக்கு அவருக்கு பிரதானமா அவங்க சொல்றது எமர்ஜென்சி. அம்பேத்கர் நீங்க எமர்ஜென்சி கொண்டு வந்தீங்க காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை இந்திரா காந்தி மேல குற்றம் சொல்றாங்க. அதுக்கு அன்னைக்கே இந்திரா காந்தி அவர் மறுப்பு சொல்லியிருக்கா, மன்னிப்பு கேட்டிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி என்பது ஏதாச்சும் நாங்க ஒரு நிகழ்ச்சி எடுத்தால் அது தவறுகள் நாங்க சென்றால் நாங்க உடனடியாக நாங்க ரியலைஸ் பண்ணிக்கிறது காங்கிரஸ் பார்ட்டியோட கலாச்சாரம். இருந்தாலும் கூட இன்னைக்கு மாதிரி இன்னைக்கு பக்கம் மத்தியில இன்னைக்கு பாராளுமன்றம் பேசுறதுக்கு, அதானி சப்சாரம் பேசுறதுக்கு இன்னைக்கு மணிப்பூர்ல எப்படி எந்த மாதிரி நடந்துட்டு இருக்குன்றது உலக மக்களுக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் கூட ஒரு நாள் கூட ஒரு செகண்ட் கூட ஒரு நொடி கூட எனக்கு பாரத பிரதமர் அவர்கள் மணிப்பூர் செல்லவில்லை. அந்த மாதிரி ஒரு ஆட்சி நடத்தி கொண்ட இந்த அவல நிகழ்ச்சி இன்னைக்கு எமர்ஜென்சியோட 100 மடங்கு இன்னைக்கு மோசமா போயிட்டு இருக்குது நம்ம நாடு. தயவு செஞ்சு பத்திரிகை நண்பர் நீங்க மக்கள் இடத்துல இது எடுத்து செல்லு கொண்டு வந்து அன்பாண்ட வேண்டி கொடுத்து நன்றி.
ராகுல் காந்தி அந்த பிஜேபியோட அமைச்சரை வந்து தள்ளி விட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க குற்றம் சாட்டுறாங்க. நீங்க அங்கதான் இருந்திருக்கீங்க, அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
ஐயா, இன்னைக்கு நான் அந்த அந்த எதிர்ப்பு தொடர்ந்து நாங்க 3 நாள எங்களோட ஜனநாயகோட வேலை பாராளுமன்ற போய் அவையில் உட்கார்றோம், அந்த பணிகள் செய்யறோம். ஆனா அதே நேரத்தில் மக்களுக்காக என்ன செய்ய வேண்டியது வந்து பாராளுமன்றத்துக்கு வெளியில எங்களோட எதிர்ப்பு வந்து பதிவு செய்கிறோம். இது தொடர்ந்து நடத்தி கொண்டிருது, இது ஜனநாயகத்தில் சகஜம். ஆனா அன்னைக்குன்றது ஒரு ஆளும் கட்சியில இருக்கிற எம்பிங்க உள்ள போறதுக்கு தடுக்கிறாங்க. யார் அவை நல்லா நடத்த வேண்டுமோ நடத்த கொண்டு வரணுமோ அந்த நிலமையில இருக்கிற ஆளுங்கட்சி பிஜேபி காரோட எம்பிங்களை அன்னைக்கு குறுக்க நிக்கிறாங்க.
நாங்க உள்ள முடிச்சிட்டு வெளியில உள்ள நுழையும் போது எதிர்த்தாங்க. அப்போ வந்து உள்ள போகும்போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் கை போடும்போது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நீங்க கை பக்கத்துல வாங்கன்ட்டு கை இப்படி என்னாரு. சும்மா அவர் டச் கூட பண்ணல, கை இப்படி வாங்கன்ட்டு ஜஸ்ட் அசைந்த உடனே கீழே இது அவங்க பிஜேபி உங்களுக்கு தெரியும், பிஜேபியோட அவங்களுக்கு நடிப்பு அவங்க சொல்ல தெரியும். இல்ல எந்த விதமான ஆக்சுவலி உண்மை சொல்லணும், அவங்க நம்மளை தடுத்துனாங்க. உண்மையான பாராளுமன்றம் நடக்கணும்னா நம்மள அவங்க நீங்க உள்ள வாங்கன்னு அழைக்க வேண்டும். ஆனா ஆளும் பிஜேபிய உள்ள போகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லாம தடுத்துனாங்க. அன்னைக்கு அது நடந்த சம்பவம். எப்படி?
சம்பவம் நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லா கட்சிகளும் பண்ணிட்டாங்க.
இல்ல சார், நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்தாச்சு சார்.
இல்ல இல்ல, நீங்க உங்க அறிக்கையாவே அடுத்த நாளே கொடுத்துருக்கலாம்.
இல்ல அடுத்து கொடுத்தாச்சு சார்.
நாங்க பத்திரிகை நீங்க பத்திரிகை போடுறதுக்கு அடுத்த நாளே அறிக்கையா உங்க லெட்டர் பேட்ல கொடுத்துருந்தீங்கன்னா நாங்க செய்தியா போட்டிருந்தோம்.
இல்ல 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 பண்ணிக்கணும். இல்ல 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 இல்லைங்க. ஆக்சுவலி எங்களோட தலைமை வந்து நாங்க அன்னைக்கு சொன்ன பிறகு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாராளுமன்றம் முடிக்கிறது. சனிக்கிழமை காலைல இங்க வந்தோம். நேற்று சனிக்கிழமை வந்தோம். வந்த உடனே இங்க அன்னைக்கு நம்ம வந்து அம்பேத்கர் நடந்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும். எப்படி சனிக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடத்திட்டோம். அதுக்கப்புறம் அகில இந்திய தலைமை நீங்க 140 கோடி மக்களுக்கு நீங்க சொல்லணும், நீங்க பிரஸ் மீட் கொண்டு அப்படின்னு சொன்ன பிறகு தான் பிரஸ் ஏற்கனவே தலைமையில் கொடுத்துட்டாங்க. அதனாலதான் நேத்துல முந்தினது இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா.
இல்ல, உங்க சார்பு நீங்க அன்னைக்கே கொடுத்துருந்துருக்கலாமே. எங்களுக்குன்னா வாட்ஸ்அப் பண்ணிருக்கலாம்.
இப்ப என்னன்னா எங்களுக்குன்ட்டு ஒரு கட்டுக்கோப்பு இருக்கு. நம்ம மத்த கட்சிக்கு மாதிரி இல்ல, கட்டுக்கோப்பு இல்ல கட்சி. எங்க தலைமை எங்க டெல்லியில பண்ணிருக்கு, அதுக்கப்புறம் மாநிலத்தை பண்ணிருக்காங்க. இன்னைக்கு மாவட்ட அளவுக்கு பண்றோம், படிப்படியா பண்றோம். புரியுதுங்களா உங்களுக்கு? முதல்ல டெல்லி தலைநகரம் முடிச்சாச்சு. நேத்து இன்னைக்கு பூராம அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர் மட்டும் நேத்து முதல் நேரத்தம் எங்க டிஎன்சிசில பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மாவட்ட அளவு இங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்து சாயங்காலம் ஆர்ப்பாட்டம் பண்றோம். நாங்க அன்னைக்கு இல்லை சார், என்னைக்கு மக்கள் பணிகள் பண்ண பின் போனது சார். இது காங்கிரஸ் பார்ட்டி, இந்த நாட்டுக்காக சுதந்திரம் கொடுத்த பார்ட்டி. கடுகளவு கூட எடுத்து போடாம பிஜேபி பண்ண நாங்க இல்ல, எனக்கு வேற காங்கிரஸ். ரைட்டு, அவ்வளவுதானே.